Hi friends, welcome to S A V S family. இன்றைக்கி இந்த வீடியோவில் tea time evening snacks samosa ஒரு வித்தியாசமான முறையில் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு லீவ் விட்டுருக்காங்க. இந்த டைமில் நம்ம வெளியிலேருந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி தராமல் நம்மளே நம்ம கைப்பட அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்போ அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மன திருப்தியும் நம்மளுக்கு இருக்குங்க. இது யார் வேணாலும் செஞ்சிடலாம். ஃபர்ஸ்ட் ட்ரையில ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி பின்னல் சமோசா செய்கிறப்போ கொஞ்சம் கூட மசாலா பிரிஞ்சு வெளியில் வராதுங்க. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான சமோசா எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறது நம்ம இந்த வீடியோக்குள்ளே இருப்பலாம். இப்போ இந்த சமோசா செய்யறதுக்கு வெளியில் இருக்க லேயர் செய்யறதுக்கு நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் கோதுமை மாவு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு மூணு கரண்டி அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு நான் மாவு எடுத்துக்கிறேன். நாம் எத்தனை பேருக்கு செய்ய போகிறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி மாவை கூடவோ கம்மியாகவோ நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசைகிறோமோ அந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ எல்லாமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு முறை பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த மாவை வந்து நம்ம ஊற வைக்க போகிறது இல்லைங்க. இப்போ நல்லா மாவை பிசைஞ்சிட்டு இது கூடவே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா ஒரு முறை பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஊற வைக்காமல் இம்மிடியட்டாக செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி மாவை பத்துலேருந்து பதினஞ்சு முறை நல்லா அடித்து இந்த மாதிரி பிசைஞ்சிங்க அப்படின்னா ஊற வைக்காமல் உடனே செஞ்சிடலாம். இதுவும் சரி, சப்பாத்தி பூரின்னு எதுவாக இருந்தாலுமே இது மாதிரி அடித்து பிசைகிறப்போ மாவு நல்லா சாஃப்டாயிரும். நம்ம ஊற வைக்கணுன்ற அவசியம் இருக்காது, உடனே செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வெளியில் செய்கிற லேயருக்கான மாவு ரெடி ஆயிடுச்சு. இது இந்த மாதிரி நல்லா உருட்டி நல்லா அழுத்தி உருட்டிட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடலாங்க. நாம் இந்த மாவை ஊரெல்லாம் வைக்க போகிறது இல்லைங்க. இப்போ மசாலா ரெடி பண்ண போகிறோம். அந்த டைம் மட்டும் இந்த மாவை வச்சுருக்க போகிறோம், அவ்வளோதான். ஸோ இப்போது வெளியில் லேயர் ரெடி பண்ணுறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ உள்ளார வைக்கிற மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு ஏற்கனவே நான் ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன் பட்டாணி, அதை இதோடு சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் நீக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு வெங்காயம் நல்லா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நசுக்கி சேர்த்துங்க. அப்படி சேர்க்குறப்ப நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் வெங்காயம். நீங்கள் இதுக்கு பதிலாக பீட்ரூட் கேரட் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம போட்ட உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாமே இந்த மாதிரி நசுக்கி பிசைஞ்சு கலக்கிறப்போ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த வெங்காயத்தோட டேஸ்ட்டு அது எல்லாத்துலேயுமே ஏறி நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், மசாலாவோட டேஸ்ட்டு. இப்போ நல்லா ஒரு முறை பிசைஞ்சு விட்டாச்சு. இதில் வந்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்துக்கலாம்.
இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ நம்ம சேர்த்த தூள் எல்லாமே பட்டாணி உருளைக்கிழங்குல எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு உள்ளார இருக்க மசாலா நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வெளியில் இருக்க லேயர் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த கோதுமை மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதில் நம்ம எத்தனை சமோசா செய்ய போகிறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிவிட்டு உருண்டையை பெருசாகவோ சின்னதாகவோ நீங்கள் உருட்டி வச்சுக்கலாம். மாவு பாருங்கள், கொஞ்சம் கூட கையில் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி அடித்து பிசைஞ்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு வேலையும் மிச்சம், ஊற வைக்கிற டைமும் தேவையில்லை. இதே மாதிரி நான் எல்லா உருண்டைகளையுமே உருட்டி வச்சுக்கிறேன். நான் இந்த மாவை தேய்க்கிறதுக்காக கிச்சன் மேடையிலே நான் செய்ய போகிறேங்க. நீங்கள் சப்பாத்தி கட்டையில் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். நான் கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்து இந்த மாதிரி தூவி விட்டுக்கிறேன். இப்போ சப்பாத்தி எப்படி தேய்க்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம தேய்க்க போகிறோம். ஒரு உருண்டை மட்டும் எடுத்து இந்த மாவில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஒரு முறை திருப்பி திருப்பி விட்டுட்டு நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா ஒரு முறை எந்த அளவுக்கு நான் உங்களால் தேய்ச்சி மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப மெலிசாக தேய்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்மளால் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா தேய்ச்சிட்டேன். இதில் ஒரே சைஸாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நல்லா அகலமான டிஃபன் பாக்ஸோட மூடியை இதோட வச்சு நான் நல்லா இந்த மாதிரி அழுத்தி எக்ஸ்ட்ராஸை எடுத்துடுறேன். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்ததுக்கப்புறமா பாருங்கள், நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வருது. அப்போ நம்மளுக்கு சமோசாவும் ஒரே அளவில் இருக்கும். இப்போ இந்த டைமில் கத்தியை எடுத்துக்கோங்க. அதை வச்சு ஒரு சைடில் இந்த மாதிரி நாலு கீரல் இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. சும்மா அரை இன்ச்சு அரை இன்ச்சு கேப் விட்டு இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. அதே மாதிரி நேர் ஆப்போசிட்லேயுமே இதே மாதிரி நாலு கீரல் கீறி விட்டுக்கோங்க. நீங்கள் அஞ்சு ஆறு கோடு கூட இந்த மாதிரி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாங்க. இப்போ கீழ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோண ஷேப்பில் இருக்கும். அவ்வளோதான், இந்த மாதிரி கீறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த டைமில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலாவை இந்த மேல் பகுதியில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ கீழே அந்த முக்கோண ஷேப்பில் இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து அந்த மசாலா மேலே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கீறி விட்டுருக்க அந்த ஒவ்வொரு லேயரையாக பின்னல் டைப்பில் ஒன்று ஒரு சைடு எடுத்தோம்னா அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் எடுத்து இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அப்படியே எப்படி பின்னல் பின்னுறோமோ அதே மாதிரி வந்துடும் பார்க்க. அதே மாதிரி ஒரே சைட்லேருந்து எடுக்கக்கூடாது. ஒரு இதில் எடுத்தோம் அப்படின்னா நேர் ஆப்போசிட்டில் அடுத்ததை எடுத்து இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க.
ரொம்ப சுலபமாக சமோசா ரெடி பண்ணிவிட்டு எவ்வளோ லேயர் லேயராக எப்படி இருக்குது பாருங்கள்.
பாருங்கள், நான் அடுத்தது இதே மாதிரி நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு ட்ரையில் ரொம்ப ஈஸியாக வந்துடும். நார்மலாக அந்த மாதிரி சமோசா செய்கிறப்ப மடிக்கிறதுக்கு சில பேருக்கு வராது. ஆனால் இது அப்படி இல்லை. வர கத்தியை வச்சு நேராக இங்கிட்டு நாலு கோடு அங்கிட்டு நாலு கோடு போட்டு நடுப்புற அந்த மசாலாவை வச்சு கீழே இருக்க முக்கோணம் வச்சு மூடிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி மெத்தடில் செய்கிறப்ப கொஞ்சம் கூட மசாலா பிரிஞ்சு வராது. எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறப்ப ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும்.
நம்மளுக்கு சமோசா அப்படி மடிக்க வரல, முக்கோணம் கரெக்டாக வரல அப்படிங்கிற அந்த பிரச்சனையெல்லாம் இதில் இருக்கவே இருக்காது. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துருங்க. சின்ன குழந்தை செய்ய சொன்னால் கூட ரொம்ப ஈஸியாக விளையாட்டுத்தனமாக அவங்க விளையாண்டுட்டே செஞ்சுருவாங்க. இந்த மாதிரி பின்னல் டைப் செய்கிறப்போ நம்மளுக்கு சிரமம் தெரியாது. ஒரே மாதிரி எப்பொழுதும் சமோசா செய்யாமல் இது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுக்குறப்போ குழந்தைங்களும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது பாருங்கள், அடிப்பாகத்தை இந்த மாதிரி மடித்து விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே லேயருக்குள்ளார இந்த மசாலாவை வச்சு ஃபஸ்ட் ரெடி பண்ணி வச்சிடணும். பாருங்கள், எல்லா சமோசாவும் ஒரே சேம் அளவில் இருக்குது பாருங்கள். ஒன்று கூட பெருசாக சின்னதாக இல்லை. அதே மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டாக அழகாக வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம கடாயில் எண்ணெயை வச்சு எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க சமோசாவை இதில் எத்தனை ஒரு நாலு அஞ்சோ எத்தனை போட முடியுதோ போட்டு எடுத்துடலாம். இது வந்து நல்லா ஒன் சைடு போட்டு அந்த எண்ணெய் கொதி நிறுத்தினதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுத்த சைடு திருப்பி போட்டு எடுக்கணும். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஆனில் வச்சிங்கன்னா உள்ளுக்கு இருக்கிறதெல்லாம் வேகாமல் அப்படியே இருக்கும். பாருங்கள், இப்போ எண்ணெய் கொதிக்கிறது அடங்குனதுக்கு அப்புறமா இந்த சமோசாவை நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டோம் பாருங்கள். மசாலாவும் பாருங்கள் கொஞ்சம் கூட வெளியில் பிரிஞ்சு வரலை. நம்ம மடித்து வச்ச லேயரும் பாருங்கள் எடுத்துக்காம நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அதே மாதிரி மீதி இருக்க சமோசாவும் போட்டு எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான மணமான பின்னல் சமோசா ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். செய்முறைகளும் ரொம்ப ஈஸியான செய்முறைகள் தான். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் உள்ளார வச்சு இந்த மாதிரி ஒரு டிசைனாக சமோசா ரெடி பண்ணி கொடுக்குறப்ப குழந்தைங்களே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.